நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம குறிப்பான சில வார்த்தையை வச்சு வேத பகுதியை தியானிக்க போறோம். அந்த வார்த்தையானது திறப்பின் வாயில். இந்த திறப்பின் வாயில்னா என்ன? நாம இந்த நாட்கள்ல திறப்பின் வாசல் ஜெபம்னு சொல்லி கேள்விப்படுறோம், கலந்துட்டும் இருக்கோம். திறப்பின் வாசல்னு ஏன் அந்த ஜெபத்துக்கு பேர் வைக்கிறாங்க? அப்ப முதல்ல திறப்புனா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை குறித்த முன்னறிய முதலாவதாக பார்ப்போம். பூர்வ காலங்கள்ல ஒரு தேசத்துடைய பாதுகாப்புக்காக அந்த தேசத்தை சுற்றிலும் மதில் சுவர் எழுப்பப்பட்டிருக்கும். அதற்கு பெயர் அலங்கம்னு சொல்லுவாங்க. இந்த அலங்கம்ங்கிறது அந்த தேசத்துக்குள்ளார எந்த எதிரிகளும் நுழைந்து தாக்க முடியாதபடிக்கு அவர்களுக்கு ஒரு அரணாக இருக்கும். அப்படி இந்த அலங்கங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன கேப் இருந்தா அதை தான் திறப்புன்னு சொல்லுவாங்க. இது நம்மளுக்கு நெகேமியா ஆறாவது அதிகாரம் முதல் வசனம் கூட காண்பிக்கும். நான் அலங்கத்தை கட்டி முடித்ததையும் இனி அதிலே திறப்பு ஒன்றுமில்லை என்பதையும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியனான கேஷேமும் எங்களுக்குண்டாயிருந்த மற்ற பகைஞரும் கேள்விப்பட்ட போது. இதில் நம்மளுக்கு தெளிவா தெரியுது இல்லையா? நெகேமியா போய் அலங்கத்தை முதலாவதாக கட்டி முடிக்கிறார் இல்ல, எதற்காக? அங்க இருக்கிற அந்த சின்ன கேப்ஸ் சில நேரங்கள்ல இந்த மாதிரியான அலங்கத்துல முன்னாடி நடந்த யுத்தத்தினாலேயோ இல்ல ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்தினாலேயோ ஒரு சின்ன சின்ன வெடிப்புகளோ கேப்ஸோ விழுந்திருக்கும். அதன் வழியாக எதிரிகளோ ஒற்றர்களோ நுழைந்து அந்த தேசத்திற்குண்டான தாக்குதலை ஏற்படுத்த முடியும் இல்லையா? அப்போ அந்த திறப்பில் வாசல நின்று சில பேரு அந்த தேசத்தை பாதுகாத்து கொண்டிருப்பாங்க. அப்போ அவங்க அந்த திறப்புகள்ல நிற்கிறது எப்படி இருக்கு? அந்த தேசத்தின் மேல அவங்க கொண்ட பற்றும் அந்த தேசத்தை காப்பாற்ற அவங்க எடுக்கிற ஒரு முயற்சியுமா இருக்கு. இந்த திறப்பை பற்றி நம்மளுக்கு அநேக வசனங்கள் வேதத்துல காண்பிக்குது. எசேக்கியேல் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் எடுத்துட்டோம்னா கூட, நீங்கள் கர்த்தருடைய நாளிலே யுத்தத்தில் நிலைநிற்கும்படிக்கு திறப்புகளில் ஏறினதும் இல்லை, இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக சுவரை அடைத்ததும் இல்லை. இந்த வசனத்துல பார்த்தோம்னா ஆண்டவருடைய யுத்த நாள்ல ஒரு ஓமையா சொல்லப்பட்டிருக்கு. அதுல கூட திறப்புகள்ல யாரும் ஏறி நின்னு பாதுகாத்ததில்லைன்னு. இந்த இடத்துல திறப்புல நின்று ஆண்டவரிடத்துல பரிந்து பேசி விண்ணப்பிக்க யாரும் இல்ல அப்படிங்கிற அர்த்தத்திலேயே சொல்றாங்க. அப்படி வேதத்துல இந்த திறப்பின் வாயில்ன்ற வார்த்தை எந்த இடத்துல முதலாவதாக வருதுன்னா, முதலாவதாக மாத்திரம் இல்ல, அந்த இடத்துல மாத்திரம்தான் வருது. அது எந்த வசனம்னு நம்ம பார்ப்போம். சங்கீதம் நூத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றுல, ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான்.
இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது இல்லையா? மோசே தான் திறப்பின் வாயில நின்றவர். இந்த திறப்பின் வாயில நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அலங்கத்துக்கு மத்தியில இருக்கிற சின்ன சின்ன வெடிப்புகளோ இல்ல இந்த மாதிரியான கேப்ஸ்லயோ நின்று பாதுகாப்பை தர்றவங்க. இந்த இடத்துல திறப்பின் வாயில நிற்கிறதுங்கிறது ஆண்டவரிடத்துல இடைப்பட்டு அவருடைய மக்களுக்காக, அதாவது இஸ்ரவேல் மக்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களா ஆண்டவரை மீறி வழி விலகி போயிட்டு அந்நிய தேவர்களை சேவிக்கவும் அவங்களுக்காக ஒரு பொன் கண்குட்டியை வார்ப்பிச்சு அவங்க செய்த அநேக குற்றங்கள் இருக்கு. அந்தபடியா இருந்த ஜனங்களை அழித்து போடும்படியாக ஆண்டவர் சில வார்த்தைகளை சொல்றாரு. நம்மளுக்கு யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பார்த்தோம்னா கூட அது தெரியும். அவங்க எல்லாம் அழிச்சிட்டு மோசேவை பெரிய ஜாதியாக்குவேன்னு கூட சொல்லுவாரு. அப்படி சொல்லும்போது மோசே அந்த வார்த்தைக்கு இணங்கி போயிருக்கலாம். ஆனா அவர் அப்படி இல்லை. அந்த மக்களுக்காக அவர் திறப்பிலே நின்றார். திறப்புல நிற்கிறவங்க யாரா இருக்கையும் அந்த மக்களையும் நேசித்து ஆண்டவருடைய சித்தமும் நிறைவேறணும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடிய நபர்கள் தான் திறப்பின் வாயில நிற்க முடியும். அப்படி திறப்பின் வாயில நின்று அவங்களுக்காக அவர் விண்ணப்பம் செய்யும் போது ஆண்டவர் மனமிறங்குறார் இல்லையா? முக்கியமா யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் பார்த்தோம்னா, ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். எப்படி ஒரு வார்த்தை பாருங்க. நீங்க மன்னித்தருள்னா மன்னித்தருளுங்க, இல்லைன்னா உங்களுடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து என்னோட பேரை கிறுக்கி போட்டுருங்கன்னு கேட்கிறாரு. அந்தபடியா அந்த மக்களையும் பாதுகாக்க கேட்கிறாரு, ஆண்டுடைய சித்தத்தின்படி செய்யவும் கேட்கிறாரு. இந்தப்படியான ஒரு ஜெபம் ஆண்டவரை மனமிறங்க பண்ணது. அப்படி திறப்பின் வாயில் நின்று தன்னுடைய மக்களை காத்தவராக இருக்கிறாரு. அங்க மாத்திரம் இல்ல, எசேக்கியேல்ல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் எடுத்துட்டோம்னா, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் இதே மாதிரி திருப்பி திருப்பி பாவத்துல விழுந்து கொண்டிருக்கும் போது அவங்களுடைய அநியாயங்கள் பெருகுச்சு. அப்ப இந்தபடியா திறப்புல நின்று அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ண, அவங்களுக்காக ஜெபிக்க யாரும் இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் அவங்களெல்லாம் தேடினேன்னு சொல்றாரு. இந்த நாட்கள்லயும் நம்முடைய தேசங்கள்ல அநேக பாவங்கள் பெருக்கெடுத்திருக்கு. ஏன் நம்மளுடைய குடும்பங்கள்ல கூட சிலர் அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது குடும்பத்துல ஆண்டவரை அறிந்து அவரை பற்றி கொள்கிற சிலர் இருப்போம். அவங்க திறப்பில நிற்கிறவர்களாக இருக்கணும். எதற்காக? அந்த தேசத்தையோ இல்ல அந்த குடும்பத்தையோ இல்ல குறிப்பிட்ட அந்த ஜனங்களையோ பாதுகாப்ப அவங்க திறப்புல எழுந்து நின்று பாதுகாக்க தேவனிடத்துல விண்ணப்பிக்கிறவர்களா இருக்கணும். அதனால்தான் திறப்பின் வாசல் ஜெபம்னு சொல்லி தேசத்துடைய ஜெபத்திற்காக இல்ல அநேக காரியங்களுக்காக திறப்பின் வாயில நின்று ஜெபிக்கிறாங்க. இதை நம்ம அறிந்து கொண்டு நாமளும் நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய இனத்தாருக்காக, நம்முடைய ஜனங்களுக்காக, நம்மளுடைய குடும்பங்களுக்காக கூட ஆண்டவரிடத்துல திறப்பின் வாயில நின்று மன்றாடணும். சில நேரங்கள்ல பாவமானது பெருக்கெடுத்து கொண்டே போயிட்டு இருக்கும் போது ஆண்டவரிடத்துல எல்லாருக்காகவும் இடைப்படுறதற்காக ஒருவர் வேண்டும் இல்லையா? ஆண்டவர் அவங்கள தேடி பார்க்கிறேன்னு கூட சொல்றாரு இல்லையா? இதை அறிந்தவர்களா நாமளும் ஆண்டவரிடத்துல திறப்பின் வாயில நின்று அவரிடத்துல மன்றாடி கேட்கும் போது அவர் நமக்கு மனமிறங்காமல் இருப்பாரா? இதை அறிந்து கொள்வதற்காகவே ஆண்டவர் இதையெல்லாம் நம்மளுக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, திறப்பின் வாயில் நின்று ஜெபிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஐயா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் தேசங்களுக்காக அப்பா, எங்கள் ஜனங்களுக்காக, எங்கள் இனத்தாருக்காக, எங்கள் குடும்பங்களுக்காக இந்த நாள்ல நாங்கள் எழும்பி நின்று ஜெபிக்கத்தக்கவர்களாய், உம்முடைய ஜெப ஆவியை பெற்றவர்களாய் அப்பா, அவர்களை குறித்த பாரம் எங்களுக்குள்ள இருந்து உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவர்களை அப்பா மன்னித்தருளி நீ ஒரு சேமத்தை உண்டு பண்ணுவதற்கு அப்பா இந்த திறப்பின் வாயில நிற்கக்கூடியவர்களை இந்த நாட்கள்ல தேவரீர் எழுப்ப போகிற தயவிற்காய் நன்றி தகப்பனே. அப்படியான உணர்வின் ஆவியை எங்களுக்குள்ள ஊற்றி நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.